மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் தஞ்சை ஜோதி அறக்கட்டளை சார்பில் அனைத்து மத பெண்கள் இணைந்து கார்த்திகை தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி தஞ்சையில் நடைபெற்றது. தமிழகத்தில் பொதுமக்கள் மத நல்லிணக்கத்தை கடைபிடிக்கும் வகையில் தஞ்சை ஜோதி அறக்கட்டளை சார்பில் இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய பெண்கள் இணைந்து தமிழ்நாடு வெல்லும் என்ற வடிவில் கார்த்திகை தீபத்தினை ஏற்றினர். தொடர்ந்து தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்கிற கோஷத்தை எழுப்பி மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் தலைமையில் மேலாளர் ஞானசுந்தரி, மேற்பார்வையாளர் கல்யாண சுந்தரம் மற்றும் ஆர்த்தி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
சமத்துவமாக பழகி வருகிறார்கள். மத நல்லிணக்கம் பேணப்பட வேண்டும் என்பதை இந்த உலகுக்கு மீண்டும் ஒரு முறை எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதற்காக இன்று தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலை சேகர் குடியிருப்பு பகுதியில் இஸ்லாமிய சகோதரிகள், இந்து சகோதரிகள் உள்ளிட்ட அனைத்து மத சகோதரிகளும் ஒன்றிணைந்து தமிழ்நாடு வெல்லும் என்கிற வார்த்தையை வந்து அகல் விளக்குகளாலே அலங்கரிச்சிருந்தாங்க. மேலும் இஸ்லாமிய சகோதரிகள் அவங்க கையாலேயே வந்து இப்போ பிரசாதமும் கோயில் பிரசாதத்தை வந்து தயாரிச்சுட்டு வந்து அதை இந்து மத சகோதரிகளுக்கு விநியோகம் பண்ணி அனைவரும் ஒத்துமையாக இருக்கிறோம், மத நல்லிணக்கம் வந்து தமிழ்நாட்டில் வேரூன்றி இருக்குது அப்படிங்கிறத வந்து உலகத்துக்கு எடுத்துக்காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அதை செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்காக தான் இந்த நிகழ்வு இன்னைக்கு நடைபெற்றிருந்துச்சு.